ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கு ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறதுல ரொம்பவுமே மகிழ்ச்சி. நிறைய பேர் வந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எல்லோருக்குமே ரொம்பவுமே thanks. தொடர்ந்து வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், வீடியோவுக்கு வந்து லைக் பண்ணுங்கள், ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கு வந்து நம்மளோட கிச்சனில் வந்து புதுசாக வந்த வரவை தான் பார்க்க போகிறோம். நான் வந்து ரெண்டு வகையான உரல் உலக்க கல்லால் வாங்கியிருந்தேன். அதில் ஒன்று வந்து மிளகு, இஞ்சி, வெள்ளைப்பூடெல்லாம் தட்டெல்லாம் சின்னதாக இருந்துச்சு. ஆனால் வெயிட் நல்லா இருந்துச்சு. இது வந்து சம்பலுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். நான் வந்து இப்போ தான் வாங்கியிருந்தேன். இது வந்து விலை மதமாய் தான் இருந்துச்சு. பெருசிக்கு வந்து 2500 ரூபா, அது கூட தான். அதோடு வந்து இந்த பிளேட் வந்து ரொம்ப நாளாக வாங்கணுமெண்டு நான் நினச்சி இந்த பிளேட் தான் இது. நிறைய வீடியோஸில் வந்து இந்த மண் பிளேட் பார்த்துருக்கேன். எனக்கு ரொம்பவுமே பிடிக்கும். ஆனால் வந்து எனக்கு எங்கேயுமே இந்த பிளேட் கிடைக்கல. இன்றைக்கு இவர் வேலைக்கு போகக்குள்ள ரோட்டில் வந்து இதை மாதிரி மண் திங்ஸ்கள் கொஞ்சம் விற்றுருந்தாங்களாம். அதில் தான் இந்த பிளேட் இருந்துச்சாமண்டு வாங்கிட்டு வந்திருந்தார். நான் ஆல்ரெடி வந்து அவரோட இந்த பிளேட் மாதிரி வாங்கணும்னு சொல்லியிருந்தேன். அதுக்காக தான் பார்த்து வாங்கிட்டு வந்திருந்தார். உண்மையில் இதை பார்க்கக்குள்ள வந்து ரொம்பவுமே அழகாக இருந்துச்சு. அதோடு வந்து நல்ல ஷைனிங்காகவும் குவாலிட்டியாகவும் இருந்துச்சு. இதோட வந்து ரெண்டு மண் சட்டி வாங்கியிருந்தேன். அதுவுமே வந்து ரொம்பவுமே நல்லா இருந்துச்சு. அகலமான சட்டிகள் தான் வாங்கியிருந்தேன். குழிவாக இல்லாமல் அகலமாக இருக்கிற மாதிரி. அதில் ஒன்று 1.5 கிலோ சமைக்கலாம், இன்னொன்று 1 கிலோ சமைக்கலாம். ஆனால் கலர் தான் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, ஏன்னு தெரியலை. ரொம்பவுமே நல்லாவும் இருந்துச்சு. இந்த சட்டிகள் நல்ல வெயிட்டாக இருந்துச்சு. உண்மையிலேயே வந்து மண் சட்டியில் சமைக்கிறது எனக்கு ரொம்பவுமே பிடிக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.